om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கே உன் வீட்டில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இனி எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த மனிதர்களையும் சார்ந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை. இந்த murugan என்னையே நம்பி என்னையே சார்ந்து வாழும்போது எந்த விஷயத்திலும் எந்த விதத்திலும் உனக்கு ஏமாற்றம் கிடையாது என் செல்வமே. நிச்சயமா நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளையும் தாமதங்களையும் நினைச்சு நீ கவலைப்படவே அவசியமில்லை. நீ நினைக்கிற நல்ல விஷயம் நிச்சயம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. உனக்கு துணையாகவும் உன் துணிச்சலாகவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் மனசுக்கு துணிச்சலை கொடுத்து உன்னை புத்துணர்வோட வேலை செய்ய வச்சு உனக்கே வாழ்க்கையை புதுசாக மாற்றி காட்ட போகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையில் சந்தோஷமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அழகுங்கிறது ஒருத்தர் பார்த்தவொடனே அப்படியே அவங்க மனசை ஈர்ப்பதில் இல்லை. அழகான முகமும் அழகான உடலும் மட்டும் அழகு கிடையாது. யார் மனசையும் காயப்படுத்தாம பேசுவதிலும் பக்குவமாக பழகுவதிலும் தான் அன்பு இருக்கு, அழகு இருக்கு. அப்படிப்பட்ட அழகான நல்ல உள்ளம் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்லது செய்யறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ நினைச்சது எதுவுமே நடக்கலைன்னு தானே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த. இப்போது நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரப்போறேன். நான் கொண்டு வரப்போற எல்லா மாற்றமே உன் வாழ்க்கையில நிலையானதாக இருக்க போகுது. இனிமே நிலையான நிம்மதியான நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் உன் கண்ணீரை துடைப்பதற்காகவே இந்த murugan நான் இருக்கேன். நீ ஒருபோதும் கலங்கவோ கவலைப்படவோ கூடாது. உன்னை தூக்கி உயர்த்தி வைப்பதும் நான் தான், உன்னை தூக்கி உன் பாரத்தை சுமப்பதும் நான் தான். நம்பிக்கையோட நீ இருந்தினா உன் மன பாரத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன் மனசுக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருவேன். நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா உனக்கு நிழலாக உன் வாழ்க்கை முழுவதும் நான் வருவேன் என் செல்வமே. நல்ல வாய்ப்புகள் உன்னை நெருங்கி வர்றது போல வந்துட்டு நல்ல விஷயங்கள் நடக்காம போச்சுன்னா அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. வாய்ப்புகள் உன்னை தேடி வருவதும் உன்னை விட்டு விலகி போறதும் ஏதோ ஒரு விதத்துல உன் நன்மைக்காக தான் நினச்சிக்கோ. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கிட்டு நீ தொடர்ந்து முயற்சி செய்யும்போது நீயே எதிர்பார்க்காத மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நீ ஜெயிக்க தான் போற. அது தெரியாம ஏன் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க?
ஒரு மனிதனுக்கு வெற்றியை தருவது அவனுடைய பெற்றோர்களோ உறவினர்களோ நண்பனோ மனைவியோ ஆசிரியர்களோ கணவரோ கிடையாது, தோல்விதான். உன் வாழ்க்கையில நீ தோல்வி அடையும் போதுதான் இதை தாண்டி ஜெயிக்கணுன்ற அந்த எண்ணமும் வெறியும் உனக்குள்ள உண்டாகும். அப்படிதான் வாழ்க்கையில நீ தோத்த விஷயங்களையெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு தயாராகு. அதை விட்டுட்டு நான் நினச்சது எதுவுமே நடக்கலை, நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் வாழ்க்கையில தோத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு மூளையில சும்மாவே மெட முடங்கி கிடந்தீனா சிலந்தி கூட உன்னை சிறப்பிடிச்சு அது கூடு கட்டிக்கும். சிலந்தி வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய கோழையான பிள்ளையாகவா நீ இருக்க போற? நீ இந்த முருகனுடைய பிள்ளை அல்லவா? தைரியமாக இரு. தோல்வி வந்தாலும் யார் உன்னை தோக்கடிச்சாலும் மறுபடியும் எழுந்து தைரியமாக நடந்து போ. எரிமலையும் உனக்கு வழிகாட்டும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில இன்னும் கஷ்டம் குறையவே இல்லையே நினச்சி கவலைப்படாத. கொஞ்சம் பொறுமையாக இரு. இந்த முருகப்பெருமான் ஒரு கணக்கு வச்சிருக்கேன். தாமதமானாலும் நிச்சயம் தரமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்தே தீரும் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே அற்புதங்களையும் அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உன்னுடைய வாழ்க்கை துணைய உனக்காக நானே படைச்சு உன்னை நோக்கி உனக்கு துணையா அனுப்பி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது அது எப்படி தப்பாக போகும்? இப்போ வேணும்னா உன் வாழ்க்கை துணை உன்னை சரியா புரிஞ்சுக்காம உன்னை பாடா படுத்தலாம், உன் கூட சண்டை போடலாம், ஏதாவது பிரச்சனை பண்ணலாம். ஆனால் இது எல்லாம் சீக்கிரம் மாறதான் போகுது. எல்லாத்தையுமே நானே மாற்றுவேன். உன்னுடைய உண்மையான அன்பையும் பாக்க பாசத்தையும் அக்கறையையும் உன் துணை புரிந்து கொள்ளும்படி நான் சூழ்நிலையை உருவாக்க போகிறேன். நீ நம்பிக்கையோட பொறுமையோட காத்திருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்குமேன் செல்வமே. இந்த murugan நானே இப்போது உன் வீடு தேடி வந்துட்டேன் தானே. நீ என்னை தேடி எங்கே போனாலும் அங்கே நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன்றதை உனக்கு புரிய வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போது கூட திருச்செந்தூர்லேருந்து தான் உன்னை பார்க்கறதுக்காக நேராக உன் உள்ளம் தேடி வந்து விட்டேன். உன் உள்ளத்திலேயே குடியிருந்து உன் மனசில் நீ நினைக்கிற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்குவதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகாது. உன்னுடைய அர்ப்பணிப்புகள் எதுவுமே வீணாகாது என் செல்வமே. உன் துன்பங்களையெல்லாம் போக்கி என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். நான் உனக்கு வச்ச சோதனைகளின் முடிவாக இப்போது உனக்கான வெற்றியையும் பொறுப்பையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நல்லவனை மிகவும் நல்லவனாக ஆக்குவதற்காக தான் நான் சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுப்பேன். நல்லவங்க பிரச்சனை வரும்போதும் நல்லவங்களாவே இருக்காங்களா அல்லது தப்பான வழியில போக முயற்சி செய்கிறாங்களாங்கிறது தானே என்னுடைய சோதனை.
நான் உனக்கு வச்ச சோதனைகள் மூலமாக உனக்கு வேதனைகள் வந்த போதும், கஷ்டங்களால் நீ தவிச்ச போதுமே கூட தப்பான வழியில போகணும், தப்பான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கவே இல்லை. சோதனைகள் அதிகமாக வந்தபோது என்னை என்னப்பன் murugan காப்பாற்றுவார்னு நம்பிக்கையோடு வாழ்ந்து வந்ததால தான் இப்போது உன் வாழ்க்கையை சுகமாக சந்தோஷமாக மாற்றணும்னு முடிவெடுத்துட்டேன். சோதனைகள் அதிகமாக வருதுன்னா சுகம் மிக பெரிய அளவில் வரப்போகுதுன்னு தானே அர்த்தம். நீ கவலைப்படாத, இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தர்றேன். நீ துவண்டு போய் சோர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் உனக்காக யாருமே இல்லையே நினச்சி கலங்காதே. இதோ உனக்காக உனக்கு துணையாக நான் இருந்து உன் வீட்டில் நல்ல விஷயங்களை நடத்த போகிறேன். கண்ணை மூடி என்ன மனசில் நீ நினச்சாலே உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றிடுவேன் என் செல்வமே. உன்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, உன்னா உனக்கு இதெல்லாம் நடக்காதுன்னு யாராவது ஒருத்தர் உன் வாழ்க்கையில் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் தாண்டி உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்கிறத நிரூபிக்க நீ தான் முயற்சி செய்யணும். நீ முயற்சி செஞ்சாலே இந்த murugan நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்துருவேன். நான் கொடுக்க போகிற வெற்றி தான் உன் வாழ்க்கையவே உயர்த்த போகுது என் செல்வமே. இப்போ எந்த அளவுக்கு மனசில் கோபத்தோட அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கியோ, இது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் உண்டாகும்படியும் நீ எதிர்பார்த்த நல்லது உன் வீட்டில் நடக்கும்படியும் நான் மாற்றங்களை உண்டு பண்ண போகிறேன். வெற்றியோ தோல்வியோ என்ன வந்தாலும் தளராமல் முயற்சி செய். வெற்றி வந்தா இந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும்னு முயற்சி செய். தோல்வி வந்தா அடுத்த முறை வெற்றி பெற்றே தீருவேன்னு முயற்சி செய். முன் வச்ச காலை பின்னெடுக்க கூடாது. முயற்சி செய்யும் போது பாதியிலேயே சோர்ந்து துவண்டு போகக்கூடாது என் செல்வமே. என்ன செய்ய போகிறோம், எங்கே போக போகிறோன்னு தெரியாமல் மனசு முழுக்க வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் உனக்கு பயணத்துணையாக நானே வரப்போகிறேன். வழி தெரியாமல் தடுமாறும் என் செல்வ பிள்ளையான உனக்கு நல்ல வழியை காட்டி நிச்சயம் நன்மைகளை நான் தந்தே தீருவேன். அப்பா முருகா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைன்னு தானே நீ என்னை பார்த்து கேட்குற? சோதனைங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் கொடுக்க தான் செய்கிறேன். ஒரு சாதாரண மரத்துக்கே கூட முதல்ல இலையுதிர் காலத்தை கொடுத்து எல்லா இலைகளும் உதிர்ந்து போன பிறகுதான் அதுக்கப்புறமா வசந்த காலத்தை கொடுத்து பூத்து குலுங்க வைக்கிறேன். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் துன்பத்தை கொடுத்த நானே மீண்டும் புத்துணர்ச்சியோட நீ புது வாழ்க்கையை வாழும்படியும் நிச்சயமாக செய்து காட்டுவேன். உன்னை ஒருபோதும் நிரந்தர துன்பத்திலேயே வச்சிருக்க மாட்டேன் என் செல்வமே.
கூடிய சீக்கிரம் உன் மனசு மகிழும்படியாக உன் வாழ்க்கை மாறப்போகுது. அதற்கான ஆரம்பமாக தான் நாளைக்கே உன் வீட்டில் உனக்கான நல்லதை நடத்துவதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்காக ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலுமே கூட நீ என்கிட்ட வந்துதானே அழுது புலம்பி உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் சொல்கிற. உன் கண்ணீரையே எனக்கு காணிக்கையாக கொடுத்த என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மனவேதனையை போக்க வேண்டியது என்னுடைய கடமைன்னு எனக்கு தெரியும். நிச்சயமாக உன் மனவேதனைகள் எல்லாம் போகும்படியும் மன நிம்மதியோடு நீ மகிழ்ச்சியாய் வாழும்படியும் உனக்கான நல்லதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். நீ என் மேலே வச்சிருக்க தூய்மையான உண்மையான பக்தியின் காரணமாக நான் மனசு குளிர்ந்து போயிட்டேன். இனிமே நீ கேட்குற விஷயங்களையெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுத்து உன் மனதை குளிர்விப்பேன் என் செல்வமே. நான் இத்தனை நாளாக உனக்கு கொடுத்த வாக்கையெல்லாம் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் வரவழைக்க போகிறேன். இனி எப்போதும் எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையவே உயர்த்தி நல்ல விஷயங்களையும் நற்பண்புகளையும் உன் வீட்டில் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன்.